தற்சமயம் கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் ரெண்டாயிரத்தி பத்தில் புளிய மரங்கள் ஒரு எட்நூற்றி ஐம்பது மரங்கள் வெட்டப்பட்டன. அப்பொழுது அந்த வெட்டப்பட்ட மரங்களுக்கு பதிலாக கோயம்புத்தூர் மாவட்டம் salaipathukappusangam ஆயிரத்தி ஐநூறு மரங்கள் தொண்டு நிறுவனமான அக்வாசாப் குரூப்பின் மூலமாக நட்டி பராமரித்து வந்தோம். தற்சமயம் போன மாதம் வந்துங்க எட்டாம் தேதி இரவு வந்து vellakinaru பிரிவுகளை வந்து மரத்தை வெட்டி போட்டாங்க. ரொம்ப எட்டு விதமான ம மரங்க, அதில் ரெண்டு பெரிய மரம் இதுகளை வெட்டி போட்டாங்கன்னு அங்கே இருக்கக்கூடிய மக பகுதி மக்கள் எங்களுக்கு ஃபோன் செய்து சொன்னதுக்கு பின்னாடி நாங்கள் போய் பார்த்து திங்கக்கிழமை அன்னைக்கு ஒன்பதாம் தேதி புகார் மனு கொடுக்குறோங்க. இங்கெல்லாம் யாரு கூட்டம் ஆகாது, கலெக்டருக்கே கொண்டு போய் ஃபோட்டோ போட்டு ஃபோட்டோ மூலியமாக போய் புகார் மனு கொடுக்குறோம். அது தாசில்தாருக்கு ரிப்பேர் பண்ணுறார். தாசில்தார் நடவடிக்கை எடுக்கவில்லை. ரெண்டாவது தமிழக முதல்வருக்கு அங்கிருந்து அப்படியே ஒரு புகார் மனு அனுப்புகிறோம். அதனுடைய புகார் மனு வந்து துடியலூர் காவல் நிலையத்துக்கு ரெண்டாவது நாள் வந்துடுதுங்க. காவல்துறை மூலியம் போகும்போது இந்த மாதிரி என்ன உங்களுக்கு செய்யணும்னா நாங்கள் எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டோம். அப்புறம் ரெண்டாவது அந்த பார்ட்டி வந்து ஏதாவது மரங்கள் வைக்கலாங்குது அப்படிங்கும்போது எங்கள் அமைப்பை கேட்டுட்டு தான் நான் சொல்லுவேன், அது தன்னிச்சையாக நாங்கள் சொல்ல முடியாது. அப்புறம் வெளியே வந்து எங்கள் அமைப்புக்கான தலைவர் மற்ற உறுப்பினர்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவங்க சொல்கிற மரம் வெட்டி கொடுக்குறோம், நம்ம சொல்கிற மாதிரி சொல்கிற ஹைட்டில் வச்சு கொடுக்கணும், அதை பராமரிக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு ஓகேன்னு சொல்லி அங்கே போய் சொல்லி நீங்கள் எப்படி சொன்னாலும் நான் வச்சு கொடுக்குறோன்னு சொன்னதுக்கு பின்னாடி மரங்களை வந்து செலெக்ஷன் பண்ணோம். இப்போ வச்சுக்கிற மரங்கள் வந்து பதினோரு வகையான மரங்கள் வச்சுருக்கோம். அந்த பதினோரு வகையான மரங்களும் பத்து அடி பன்னெண்டு அடி மரங்க ரோட்டு மேலே தான் வச்சுருக்கோம். வச்சு அவங்க வந்து மரம் மரத்துக்கு உண்டான குழி, மரக்குழி வந்து ரெண்டரை அடி ஆழமுங்க, ஒன்றரை அடி அகலங்க, உரம் உரம் வாங்கி உரம் போடணும், செம்மண் ஒவ்வொன்றுக்கும் ரெண்டு செட்டு செம்மண் போட்டிருக்கோம், குச்சி நெற்ற கு சாயாமிக்கிற குச்சி, இது எல்லாமே செஞ்சு கொடுக்கணும். மூணு மாதத்துக்கு எங்களுக்கு தண்ணியை ஊற்றி வளர்த்து கொடுக்கணும். அது எப்படிங்கன்னா வாரத்துக்கு ரெண்டு ட்ரிப்பு ஒரு மாதத்துக்கு ஊற்றணும், அப்புறம் வாரத்துக்கு ஒரு ட்ரிப் ஒரு மாதத்துக்கு ஊற்றணும், அப்புறம் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க ஊற்றணும், மாதத்துக்கு ஒருக்க ஊற்றணும். அப்போ நம்மளுக்கு அந்த கீழ் உடைய வேறு பிடிச்சாச்சுன்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்காக மரம் நம்மளுக்கு ஊக்கம் கொடுத்துரு. விழிப்புணர்வுக்காகத்தான் நாங்கள் இதை செய்கிறோம். ஒருத்தர் வந்து காழ்ப்புணர்ச்சிக்காக நாங்கள் இதை செய்யலாம். விழிப்புணர்வு இனிமேல் யாரும் மரம் வெட்டக்கூடாது. மரம் வெட்டாமல் இருந்தால் தான் நம்ம உடம்புல நுரையீரலை பாதிக்காமல் இருக்கும். சுற்றுச்சூழலில் வந்து அதிகமாக புகை மண்டலமாக தான் இருக்குதுங்க. இப்போ அரச மரத்தை எடுத்துட்டிங்கன்னா பதினையாயிரம் டன் ஆக்சிஜன் வெளியிடுதுங்க. வேப்ப மரம் வந்து ஒம்பதாயிரம் டன் ஆக்சிஜன் வெளியிடுது ஒரு நாளைக்கு. புங்க மரம் எடுத்துட்டிங்கன்னா இப்போ அந்த மரத்தடி ஒரு ரெண்டு மணி நேரம் டெய்லி காலையில் போய் எடுத்தாலும் அந்த ஆஸ்மாவை கொஞ்சம் கம்மி பண்ணக்கூடிய பவர் இருக்குதுங்க அதுக்கு. அப்படி ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு நாட்டு செடியை தான் வச்சுருக்குறோங்க. இந்த மரங்கள் வளர்கிற மாதிரி நம்ம நாடும் வளரணும், நம்ம மனிதர்களும் வளரணும். vellakinaru பிரிவில் மரம் ஒன்று தீயறியுதுன்னு சொல்லி பப்ளிக்லேருந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க, ஃபோட்டோவை அனுப்பிச்சி விட்டாங்க. அதையே வந்து நாங்கள் எழுதி மாவட்ட ஆட்சித்தலைவர் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி போட்டோங்க. அந்த மரத்தை எப்படி இருக்குன்னா குப்பையை கூட்டி தீ வச்சுருக்குறாங்க. இப்போ விசாரத்தில் ஒரு பொம்பளை கூட்டி தீ வச்சிருச்சு. இப்போ நாம் என்ன பண்ணால் தீ எரியறதுக்கு முன்னாடியே தண்ணி ஊற்றி அவிச்சிட்டாங்க. பார்த்து போய் சொல்லி அதை அவிச்சிட்டாங்க. ஆனால் அவிக்கிறதுக்கு முன்னாடியே ஃபோட்டோவை எடுத்துட்டாங்க. இப்போ மறுபடியும் வந்து காவல்துறை வந்து யார் வச்சாங்க என்னென்னு அதை நடவடிக்கை எடுக்கலாங்க என்னங்க அப்படின்னு சொன்னோம். அப்படிங்க சார், அது யாருன்னு தெரியல, நாங்கள் விசாரிச்சிட்டோம், மரம் தப்பிச்சிருச்சு, இனிமேல் நாம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் இது பண்ணுறோம். மரத்தை காப்பாற்றணும்னா ஒரு விழிப்புணர்வு நடத்தணுங்க. விழிப்புணர்வுங்கிற மாவட்ட அளவில் மட்டும் இல்லை, மாவட்டம் முழுவதுமே வந்து ஒவ்வொரு சாலையிலும் வந்து இந்த மரங்களை காப்பாற்றுறதுக்கு என்ன வழி, அதை ஏன் நாம் காப்பாற்றணுங்கிற விழிப்புணர்வு கொண்டு வரணும்.